ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்ரஸை பாருங்கள். அப்படியே உள்ளே போகிறோம் பாருங்கள். இது ஒரு ஹோல்சேல் கடை. வேணுங்கிறவங்க எல்லாம் வாங்கிக்கலாம். புதுசாக கடை, புது கடை. நிறைய பாருங்க, எல்லாம் இருக்குது. பார்க்குறதுனா பாருங்கள். அது ஃபோன் நம்பர் இருக்குது. கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு இந்த அட்ரஸ் இதில் இருக்குது, ஃபோன் நம்பர் இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதெல்லாம் மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் சிம்பிளாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒவ்வொன்றும் தனித்தனி இது. இது வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான் இந்த ஒரு பீஸுடைய ரேட்டு, ஹோல்சேல் ரேட்டு. இது ஹோல்சேல் கடை. ஹோல்சேலாக வேணுங்கிறவங்க இங்கே வாங்க. ரீட்டைலும் தராங்க. இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. நிறையா மாடலு, நிறைய டிசைனு, புது கடைங்கிறதுனால நிறையா இது உள்ளே வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே கண்ணுக்கு கலகல கல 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 கலகலான்னு தெரியுது. இதில் பாருங்க, புறா பாருங்கள், சூப்பர். ஆகஸ்ட் 15க்கு புறா வச்சுருக்காங்க, கொடி வச்சுருக்காங்க ஆகஸ்ட் 15க்கு. இதெல்லாம் பாருங்கள், ஹோல்சேலாக விற்கிறக்காக வச்சுருக்காங்க. இது இந்த பிள்ளைங்க தலையில் போடுற கிரீடம் 150 ரூபா தான் இது. இந்த அத்தனை கிரீடமும் சேர்ந்து. இது இந்த க்ரீன் லீஃப், இதெல்லாம் இந்த லீஃபெல்லாம் வந்து பார்க்கலாம். அங்கங்கே தொங்க விடுறதுக்கு லீஃப் இருக்குது, நிறைய இருக்குதுங்க. நீங்கள்லாம் வாங்க, அது மூட்டை மூட்டையாக இருக்குது. இதுதான் ஓனரு.
140 કયા છે? 140 લખેલા કે 120 થી 4.
பாருங்கள், பூவெல்லாம் நிறைய இருக்குது. சின்ன வீடியோ தான், பெருசாலாம் போட முடியாது.
057.
நான் இந்த பூவெல்லாம் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் வாங்கிட்டு வந்தேன் வீட்டில் தொங்குறதுக்கு. இது 140 ரூபாய்ங்க. இது இத்தனை பூ சேர்ந்து 140 ரூபா தான். ஒவ்வொரு கலரும் 140, 140. இந்த கல்யாண வீட்டில் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே தொங்கும் வரும் பொண்ணு வீட்டு மேலே அது. அப்புறம் கொடி பாருங்க, இந்த ஏரியா இதுதான். பூ பாருங்க, அதான் அதான். சரி, வீடியோ அவ்வளோ இது பாருங்க. இதெல்லாம் கோயிலுக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கோம். நல்லா அழகாக இருக்குது. கோயில் நிலவில், வீட்டு நிலவில் இங்கெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். யாராக இருந்தாலும் வாங்க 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 வாங்க, அழகாக தான் இருக்குது. பாருங்கள், நாம் வாங்கினது இந்த ஐட்டம் ஃபுல்லாக 1 2 3 4 5, அதில் 5, இதில் 4. எவ்வளோ வருதுன்னு தெரியல, பார்க்கலாம் எவ்வளோ வருது. இது பாருங்கள், இது ஒரு ஸ்டைலு. நான் இன்னமும் நினச்சிட்டு வந்தேன். இது ஒரு மாதிரி செவுத்துல தான் ஒரு இது அழகாக தான் இருக்குது. பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் குட்டீஸ்க்கு பிடிக்கும். கொடி, எல்லா வகை கொடி வச்சு நம்ம கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. கேப் வச்சுருக்காங்க.